Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். டிசம்பர் 4, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில அரபிக்கடல் நோக்கி நகர்ந்த டிட்வா காற்று சுழற்சி தமிழகத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழை வாய்ப்பை ஏற்படுத்துது, வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும், விவசாயிகள் எப்போது வேளாண்மை பணிகளை தொடரலாம் என்பது குறித்தெல்லாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இன்று டிசம்பர் 4ஆம் தேதி காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக மணலி புதுநகரில் 24 சென்டிமீட்டர் அளவிற்கு அதீத கனமழையும், எண்ணூரில் 21 சென்டிமீட்டர் அளவிற்கு அதீத கனமழையும், விம்கோ நகரில் 20 சென்டிமீட்டர் அளவிற்கு அதீத கனமழையும் பதிவாகியிருக்கு. சென்னை கத்திவாக்கத்தில் 16 சென்டிமீட்டர் மிக கனமழையும், திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் 15 சென்டிமீட்டர் அளவிற்கு மிக கனமழையும் பதிவாகியிருக்கு. சென்னையை பொறுத்தளவிற்கு கடந்த 4 நாட்கள்ல பெய்த மழையின் காரணமா சென்னை தற்போது பற்றாக்குறையிலிருந்து விலகி இயல்பான அளவில் மழைப்பொழிவு வந்திருக்கு. சென்னை மாவட்டத்தில் சராசரியாக 70 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. இயல்பாக பதிவாக வேண்டிய மழையின் அளவு 69 சென்டிமீட்டர். இந்த சூழல்ல கடந்த 3 நாட்கள்ல மட்டும் சென்னை எண்ணூரில் 64 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு கொட்டி தீர்த்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது வானிலை அமைப்பை பார்ப்போம். வானிலை அமைப்பு பொறுத்தளவிற்கு நீண்ட நாட்களாக தமிழக கடற்கரை அருகே நீடித்த அந்த டிட்வா புயல் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து கரையை கடந்து விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஊடாக அரபிக்கடல் நோக்கி நகர்ந்து தற்போது லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய கேரளா கடலோர பகுதிகளில் காற்று சுழற்சியாக நீடித்து வருகிறது. இந்த காற்று சுழற்சி ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு திசை காற்றை தமிழகம் ஊடாக ஈர்க்க தொடங்கியிருக்கு. தமிழகம் முழுவதும் மீண்டும் கிழக்கு திசை காற்றின் ஊடுருவல் என்பது இன்று காலை முதல் தென்பட்டு வருகிறது. இதன் காரணமாக நாளை காலை வரைக்கும், அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி காலை வரைக்கும் தமிழகத்துல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்தளவிற்கு காலை முதல் திருவள்ளூர், சென்னை மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் பரவலாக விட்டு விட்டு மழை பதிவாகி வந்தது. சென்னை நகர் பகுதி மற்றும் தெற்கு புறநகர் பகுதிகளிலையும் பரவலாக மழை பதிவானதை பார்க்க முடிந்தது. இந்த சூழல்ல அரபிக்கடல் பகுதிகளில் நிலவக்கூடிய லட்சத்தீவு அருகே நீடிக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு திசை காற்றை தமிழகம் ஊடாக இருப்பதன் காரணமா இன்றைய தினத்தை பொறுத்தளவிற்கு தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என மாநிலம் முழுவதுமே பரவலாக இடி மின்னலுடன் கூடிய மழையை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழையாக அமையும். குறிப்பா நேற்றைய தினம் உள் மாவட்டங்களில் எதிர்பார்க்கப்பட்ட மழைப்பொழிவு சற்று குறைவு. காரணம் என்னவென்றால் நமக்கு நிலப்பகுதியிலேயே நீடித்த காற்று சுழற்சி தற்போதுதான் கடல் பகுதிக்கு சென்றிருக்கு. இன்று காலை முதல் சென்னை புறநகர் பகுதிகளில் பரவலாக மழை பதிவாகி வந்ததையும் பார்க்க முடிந்தது. இந்த சூழல்ல நாளை டிசம்பர் 5ஆம் தேதி காலை வரையிலான காலகட்டத்தில் தற்போதைய கடலோர பகுதிகளிலையும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழை பதிவாகிட்டு இருக்கு. வெயிலுக்கு முன்பும் பின்பும் நம்ம காலை அறிக்கையில குறிப்பிட்டது போல இடியுடன் கூடிய மழை பதிவாகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல இன்று இரவு, நள்ளிரவு, நாளை அதிகாலைக்குள்ளாக பார்த்தோம்னா தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலா பல இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். குறிப்பா விழுப்புரம் மாவட்டத்தின் மரக்காணம் முதல் நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரை மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினத்திற்கு இடைப்பட்ட பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல பலத்த மழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இன்று இரவு நள்ளிரவு நேரங்கள்ல இந்த கிழக்கு திசை காற்றை ஈர்த்து இடி மின்னலுடன் கூடிய பலத்த மழையை நமக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களையுமே மழை வாய்ப்பு என்பது இருக்கு. அதில் குறிப்பா விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் தொடங்கி தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினத்திற்கு இடைப்பட்ட பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல நமக்கு பலத்த மழை இடி மின்னலுடன் இன்று இரவு பதிவாகும்னு எதிர்பார்க்கலாம். அதே போல அதனை ஒட்டியிருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள்லையும், மத்திய உள் மாவட்டங்களான திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள்லையும், தெற்கு உள் மாவட்டங்களான புதுக்கோட்டையின் மேற்கு, சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்லையும் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். இது மட்டுமல்லாது இதுவரை பெரிதாக மழை பெறாத மேற்கு மாவட்டங்கள் நமக்கு குறிப்பா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல், கரூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள்லையும் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு இன்று இரவு பதிவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. மாவட்டம் முழுவதும் பதிவாகாது, பெய்யக்கூடிய இடத்துல வலுத்து கனமழையாக பெய்யும்னு எதிர்பார்க்கலாம். காற்று பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் சுற்று வட்டாரங்களையும் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தற்போது பார்த்தோம்னா மழைப்பொழிவு அளவை பொறுத்தளவுக்கு அக்டோபர் 1ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் 4ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் இயல்பாக பதிவாக வேண்டிய மழையின் அளவு 40 சென்டிமீட்டர். இன்று வரை நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மழையின் அளவு 41 சென்டிமீட்டர். இது இயல்பை விட 10% அதிகமாகும். பெரும்பாலான மாவட்டங்கள்ல இயல்பு இயல்புக்கு அதிகம் என்ற நிலையிலேயே மழைப்பொழிவு கிடைத்திருக்கு. குறிப்பா மேற்கு மாவட்டங்கள்ல மட்டும்தான் மழை பற்றாக்குறை என்பது நிலவுது. அதிகபட்ச மழை பற்றாக்குறை திருப்பூர் மாவட்டத்துல 21%, பெரம்பலூர் மாவட்டத்தில் 21%, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 19%, சேலம் மாவட்டத்தில் 19%, கரூர் மாவட்டத்தில் 18%, திண்டுக்கல் மாவட்டத்தில் 15% மழை பற்றாக்குறை என்பது நிலவுகிட்டு இருக்கு தற்போதைய இன்றைய நிலவரப்படி. ஆனால் இன்று டிசம்பர் 4, 5, 6 ஆகிய தேதிகள்ல இந்த குறிப்பிட்ட மேற்கு மாவட்டங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனை தொடர்ந்து மேலும் டிசம்பர் மாதத்துல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பா டிசம்பர் 10, 11, 12 ஆகிய தேதிகள்லையும் டிசம்பர் 15க்கு பிறகும் பெய்யக்கூடிய மழையினால தற்போது நிலவக்கூடிய அந்த மழை பற்றாக்குறை மேற்கு மாவட்டங்களில் இருந்து விலகும் டிசம்பர் இறுதிக்குள்ளாக அப்படின்னு கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையுடன் இருங்க. உங்களுக்கு உறுதியான பயிர்களுக்கு உயிர் கொடுக்கும் மழை என்பது மிக விரைவில் இன்று நாளையே பதிவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டுமல்லாது கடலோர மாவட்டங்களை எடுத்துக்கொண்டால் அதிகபட்சமாக மழை பற்றாக்குறை நிலவக்கூடிய மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம். இன்றைய தினமும் மழை பதிவாகி இருக்கு. நாளை காலை வரை மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மீண்டும் டிசம்பர் 10ஆம் தேதி வாக்குல கிழக்கு திசை காற்று வருகை தந்து செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு மழைப்பொழிவு கொடுக்கும். ஓரிரு நாட்கள் மழை பெய்தாலே இந்த பற்றாக்குறை என்பது மாறிவிடும். அதனால ஒட்டுமொத்தமா தமிழகம் நல்ல நிலையில இருக்கு தற்போது. அது மட்டும் அல்லாது டிசம்பரிலும் நல்ல மழை எதிர்பார்க்கப்படுது. அடுத்தடுத்து கிழக்கு திசை காற்று வருகை தந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக நமக்கு டிசம்பர் 15ஆம் தேதி 20ஆம் தேதிக்குள்ளாக ஓரிரு சுற்றுகள் மழைப்பொழிவு இருக்கு. அதனை தொடர்ந்து நமக்கு டிசம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் போன்ற புயல் சின்னம் போன்ற அமைப்புகள் உருவாகி மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. ஒட்டுமொத்தமாக டிசம்பர் மாதத்திலும் நல்ல மழை நம்ம எதிர்பார்க்கலாம். அது குறித்தெல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல பதிவிடுகிறேன். தற்போதைய நிலையில இந்த அரபிக்கடல் நோக்கி சென்றிருக்கக்கூடிய காற்று சுழற்சினால நாளை காலை வரை தமிழகத்தின் பல மாவட்டங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழை எதிர்பார்க்கலாம். நாளைய தினம் வானிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வரும். டிசம்பர் 5, 6, 7 ஆகிய தேதிகளை பொறுத்தளவிற்கு இந்த காற்று சுழற்சி விலகி சென்றுவிடும். இருந்த போதிலும் இந்த காற்று சுழற்சியிலிருந்து வந்த எஞ்சிய ஈரப்பதத்தின் காரணமா தமிழகத்தில் மழை தொடரும்னு எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவு பாதிக்கும் மழையாக அமையாது. இயல்பு வாழ்க்கைக்கு, வேளாண்மை பணிகளுக்கு பாதிக்கக்கூடிய மழையாக அமையாது. கடலோர மாவட்டங்களை பொறுத்த மட்டில் அதிகாலை காலை நேரத்திலும் முற்பகல் பிற்பகல் நேரத்திலும் ஓரிரு முறை இடி மின்னலுடன் கூடிய மழை பதிவாகும். தெளிவான வானத்துடன் வெயில் இருக்கும். வெயிலுக்கு முன்பும் பின்பும் மழை, அதாவது மழைக்கு முன்பும் பின்பும் நல்ல வெயில் இருக்கும். மழைப்பொழிவு பதிவான பிறகு மீண்டும் வெயில் வந்துவிடும். உள் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு பிற்பகல் மாலை நேரத்திலும் மேற்கு மாவட்டங்கள்ல மாலை இரவு நேரத்திலும் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல விவசாயிகளை பொறுத்த மட்டில் நாளை முதல் தங்களது வேளாண்மை பணிகளை தொடரலாம். அனைத்து மாவட்டங்களுமே வேளாண்மை பணிகளை மேற்கொள்வதற்கு சாதகமான வானிலை அமையும். ஆனால் மழை இடையூறு என்பது இருக்கும் என்பதை கருத்தில் கொண்டு தங்களது வேளாண்மை பணிகளை திட்டமிடுங்கள். மாவட்டம் முழுவதும் பெய்யாது. திடீரென மேகம் கருக்கும் இடத்துல 20 முதல் 30 நிமிடங்களுக்கு கனமழையாக இருக்கக்கூடும். அதனை கருத்தில் கொண்டு அதற்கு தகுந்தாற் போல தங்களது வேளாண்மை பணிகளை திட்டமிடுவது அவசியம். பள்ளி மாணவர்களை பொறுத்தளவிற்கு தொடர்ச்சியாக 3 நாட்கள் சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்கள்ல பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கு. நாளை காலை முதல் மழையின் தாக்கம் படிப்படியாக குறையும் என்பதன் காரணமா வரக்கூடிய நாட்கள்ல குறிப்பா அடுத்த ஒரு வாரத்திற்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது வாய்ப்பு குறைவு. அதிகபட்ச வாய்ப்புனா நாளை காலையுடன் நிறைவு பெறுது மழைப்பொழிவு. அதன் காரணமா இனி வரக்கூடிய நாட்கள்ல பெய்யக்கூடிய மழைப்பொழிவு விடுமுறை எதிர்பார்த்து மாணவர்கள் காத்திராமல் உடைகள், ரெயின்கோட் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு பாதுகாப்பாக பள்ளிக்கு சென்று வருவது நல்லது. எந்தவித பள்ளி மாணவர்களை பாதிக்கும் அளவிற்கான மழைப்பொழிவு வரக்கூடிய அடுத்த ஒரு சில நாட்கள்ல இல்லை. அதன் காரணமா இனி விடுமுறை எதிர்பார்ப்பதை விட படிப்பில் கவனத்தை செலுத்துவது நல்லது. இதுதான் தற்போதைய நிலையில வானிலை நிலவரங்கள். மீனவர்களுக்கும் மிக சாதகமான வானிலை அடுத்த 10 நாட்களுக்கு நிலவ இருக்கு. எந்தவித காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகள் உருவாகாது என எதிர்பார்க்கப்படுவதனால அச்சமின்றி மீனவர்கள் கடலுக்கு சென்று வரலாம். குறிப்பாக டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் எந்தவித எச்சரிக்கையும் மீனவர்களுக்கு இல்லை. நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள் Delta Weatherman.